ஆ என்னம்மா
எப்படி அத்தை இந்த அச்சில் கோலம் போடுறது?
இந்த அச்சில் தானே வா நான் சொல்லி தரட்டா?
ம் ம்.
ம் இந்த அச்சில் கோலம் போகிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. உனக்கு எந்த அச்சு வேணுமோ அந்த அச்சு எடுத்துக்க. இந்த பாரு, கோலமாக ஃபுல்லாக அப் அப்பி எடுத்துக்கணும், வாரி எடுத்துக்கணும். வா இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸ்டார்ட் மியூசிக் வாங்க. வாம்மா கோலத்தை காமிம்மா. இந்த பாரு, உனக்கு எந்த மாரி வேணுமோ அந்த மாரி ஈஸி. இந்த பாரு, ஒரு நீட்டாக ஒரு கோடு, அப்படியே ஒரு பெருக்கல், அந்த பெருக்கல் இன்னொரு பெருக்கல், அந்த பெருக்கல் இன்னொரு பெருக்கல், எல்லா பெருக்கலும் ஒன்று கூட்டணும். இப்படி ஒன்று கூட்டி இஷ்டா அழகான கோலம் வந்துடும். அந்த பாரு, இந்த இந்த அந்த அச்சு வந்து இப்படி வைக்கணும், இப்படி வைக்கணும். இந்த பாரு, ம் இப்போ மறுபடியும் கோலம் ஆயிடுச்சா? இந்த பாரு, கோலம் ஆகிட்ட பிறகு மறுபடியும் இப்படி வைக்கணும். நல்லா பொங்கலுக்கு இந்த மாதிரி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த பாரு, இந்த பாரு, இந்த ஆ சூப்பரான கோலம் ரெடி. நம்ம எந்த பக்கம் வேணால் கை வச்சு இப்படி. ம் ம் நல்லா இருக்கா?